வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பற்றி பேசலாம் அல்லது பேச போகிறோம் பார்க்கலாம். ஓலைப்பெட்டி. எந்த ஓலைப்பெட்டியை பற்றி பேசுறது? ஓலைப்பெட்டின்னு பொதுவாக சொன்னால் எப்படி? ஓலைப்பெட்டி இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாருக்கும் ஓலைப்பெட்டின்னா என்னன்னு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்போவும் செட்டிநாட்டு பக்கத்தில் கொட்டான் அப்படிம்பாங்க. அந்த ஓலைப்பெட்டிக்கு அழகாக கொட்டான்னு பேர். பொட் பொட்டியும் இருக்கும், மூடியும் இருக்கும். அவ்வளவு அழகாக பின்னிருப்பாங்க பனைமர ஓலையில். அப்படி ஒரு ஓலைப்பெட்டி எங்கள் வீட்டில் இருந்தது. எங்கேன்னு கேட்டால் பரன்லேருந்து கிடச்சிது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் யாரோ எழுதினதுன்னு நினைக்கிறேன். அது உள்ளுக்குள்ளே ஒரு சுருள். அது என்னன்னு கேட்டால் பழுப்பு ஏறி அப்படியே தொட்டா சுட்ட அப்பளம் மாதிரி உதிரும் போல ஒரு பேப்பர். அதில் கருப்பு மையில ஸ்டைலஸ் பேனாவை தோச்சு தோச்சு எழுதியிருக்கிற மாதிரி அந்த ஒரு கையெழுத்து. அதை தூசி தட்டி அந்த டப்பாவை எடுத்து இதை பார்த்தா என்னைக்கோ எழுதி வச்சிருக்கிற கருத்து இன்னைக்கும் எவ்வளவு பொருத்தமாக இருக்குன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. யார் அந்த முன்னோர், என்னுடைய முன்னோர்களில் யாருன்னு கேட்கறதுக்கு யார்கிட்ட கேட்கறது? எனக்கு முன்னோர்களே இல்லை, நான் தான் ஓல்டு. இப்போ நானும் இதை சொல்லாமல் விட்டுட்டேன்னா உங்களுக்கு கூட இது போய் சேராது. அது என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் காலையில் எதேச்சியாக ஒரு ஒரு ரசம் போன ஒரு கண்ணாடி, பழைய கண்ணாடி, அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா. எனக்கு இந்த கண்ணாடியில் என்னோட முகத்தை பார்க்கவே பிடிக்கல. உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும் ஏன் அப்படின்னுட்டு. ஏன்னா நான் எதை பார்க்கணும்னு நினைக்கிறேனோ அது அதில் தெரியல. காலச்சுவடுகளின் வரிகள் இந்த முகத்தில் தெரியுது. அதாவது முதுமையின் சாயை முழுமையாக இதில் இருக்கிற பொழுது பார்க்குற போது மெல்ல மெல்ல மாறினேனா அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, நான் எதை பார்க்கணும்னு நினச்சேனோ அந்த இளமையான அந்த முகம் இப்பொழுது இல்லை. முதுமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வரும். அன்னைக்கு எதேச்சையா இந்த பரணை ஒழிச்ச பொழுது ஓலைப்பொட்டியிலேருந்து ஒரு அழகான ஒரு அந்த கையெழுத்தோட இந்த ப்ரௌன் பேப்பர் ஆல்மோஸ்ட் ப்ரௌனாக ஆயிருந்தது. அதை எடுத்து படித்தோம்.
யாரை கேட்கறது? என் தம்பி என்ன கேட்குறான், எனக்கு தெரியாது. இது யாரு வாலம்னு கையெழுத்து போட்டிருக்கேன், வாலம்னா வாலாம்பாள்னு யாரோ இருக்கணும். இதுக்கு முன்னால தலைமுறையில் யார் எழுதினாங்கன்னு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நான் என்பது என்ன? நான் என்கின்ற மமதையா, அகங்காரமா? இல்லை. நான் என்பது என்னுடைய உடல், உயிர், ஆன்மா, இது மூன்றும் சேர்ந்தது. ஆனால் காலப்போக்கில் ஏன் இதற்கு இத்தனை மாற்றம்? எதற்கு மாற்றம்? இந்த நான் என்கின்ற உடலுக்கு, உயிருக்கு மாற்றம் இல்லை, ஆத்மாவுக்கு மாற்றம் இல்லை. இந்த உடல் மட்டும் ஏன் இத்தனை மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது? அன்று எளிதாக செய்ததெல்லாம் இன்று சவாலாக இருக்கிறதே. இதே தானே நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ என்னால் அதை அந்த வரிகளுக்கு ரிலேட் பண்ண முடிஞ்சது. அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, என்னால் எளிதாக செய்ய முடிந்ததெல்லாம் இப்பொழுது சவாலாக இருக்கிறதே. நம்மளும் அதே தான். ஒரு மூணு படி தாண்டி மாடிப்படி ஏறின காலம் உண்டு. இப்போ அடி எடுத்து வைக்க வலிக்கிறது, முடியலை, தயக்கம், எதை எங்கே வச்சோன்னு தெரியல, மறந்து போகுது, ஞாபக மறதி வருது. அப்புறமா ஒரு ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த செய்ய போகிற போது என்ன செய்ய போனோம் அப்படிங்கிறது மறந்து போகுது. ஏன்? காலம். காலம் என்னும் காட்டாறு பல விஷயங்களை மாற்றுகிறது. இந்த உடல் காலம் என்னும் வெள்ளத்தில் புரண்டு எத்தனையோ அடிபட்டு இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு பெண்மணியோட உணர்வும் இன்றைய காலத்துக்கு அதே தான் இருக்கு இல்லையா? இந்த காலத்துல எத்தனை மாற்றங்கள். ஒரு இளவயது பெண்ணாக இருந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு படிப்படியாக வயதாகி வயதாகி முதுமைக்கு வருகின்ற பொழுது பார்க்கின்றவர்களுக்கு எப்படி தோன்றும்? தோன்ற போது என்ன சொல்லுவாங்க? அவங்க ஓல்ட் ஆயிட்டாங்கப்பா, அவங்களால முடியாது அப்படின்னு சொல்லி நம்மை ஒதுக்கி வைக்கின்ற நிலைமையில் அந்த அம்மா எழுதுறாங்க, அந்த வாலம் எழுதுறாங்க. நான் கண்ணாடியில் பார்த்து கொள்கிறேன், நான் எதை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அது அதில் இல்லை. நான் சொன்னதே தான் அவங்களும் அன்னைக்கு நினைச்சிருக்காங்க. நான் எதை பார்க்கணும்னு நினைக்கிறேன்னாக்கா அது ஓல்டே ஆகாத, அன்னைக்கு நாம் பார்த்தோமே அதே முகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் அது முடியலை. ஆனால் உணர்வுகள் மாறவில்லை. இன்னும் என் நெஞ்சில் அன்பு பொங்கி வழிகிறது, என்னை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை.
இது எப்படின்னு கேட்டா, இன்றைய பெண்மணிகள், அதாவது முதுமையில இருக்கிற அத்தனை பெண்மணிகளுடைய ஒரு மனதின் ஒலியாகத்தான் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல எழுதினது எனக்கு ஒலிக்கிறது அப்படின்னு நினச்சி இன்னும் படித்தேன். அவங்க படிச்சிருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும். ஏன்னு கேட்டால் இத்தனையும் எழுதிட்டு கடைசியில் இங்கிலீஷில் ஒரு நாலு வரி எழுதியிருக்காங்கப்பா. என்ன தெரியுமா? Sometimes you have to go through the miseries, not because you were bad, but because you did not know when to stop being good. எத்தனை உண்மை இல்லை? நீ தவறு செஞ்சதுனால தான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருதுன்னு நினைக்காத. எப்ப நல்லது பண்றத நிறுத்தணுமோ அது உனக்கு தெரியாத காரணத்தினால இன்னைக்கு நீ வருந்துகிறாய் அப்படின்னு. எனக்கு புரியவே இல்லை, கண்ணீர் தான் வந்தது. ஆனால் எனக்கு இன்னும் தெரியாது யார் அந்த வாலம், எத்தனாவது தலைமுறையில் அவங்க இந்த குடும்பத்தில் யாராக இருந்தாங்கன்னு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மை. ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், முதுமைக்கு மரியாதை வேண்டும். ஏனென்றால் உடல் தளரலாம், எடுத்த அடி ஆடலாம், மறக்கலாம், ஆனால் உள்ளத்தில் அன்பு பொங்கி வழிகிறது என்பதில் மட்டும் எந்தவித மாற்றமும் இல்லை. இதை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த உள்ளத்தில் அன்பு அப்படிங்கிறது குடும்பத்து மக்கள்கிட்ட மட்டும்தானா? இல்லை. ஒரு அரசனுக்கு ஒரு புலவர் மீது கூட வரலாம். அது எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இந்த அன்பை சேனலைஸ் பண்ணுறதுக்காகத்தான் அந்த கதையிலேருந்து இப்போ நான் சேனலைஸ் பண்ணி ஒரு சேரமான் இரும்பொறை அவனுடைய காலத்துக்கு உங்களை அழைச்சின்னு போகிறேன். என்ன தெரியுமா? நல்ல வெயில் காலம், கோடை கொளுத்துகிறது. மோசிக்கீரனார் அப்படின்னுட்டு ஒரு புலவர், சரி இந்த அரசனை பார்த்து பரிசில் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னுட்டு அங்கே வராரு. பசியில காதை அடைக்கும், கண்ணு இருண்டு போகும், மயக்கம் வர நிலையில வந்து பார்க்குற பொழுது இந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. அப்போ கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கு அங்க. யாரையான்னு பார்த்து தண்ணி கேட்கலான்னா அங்கே யாருமே இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ள போனா, நேர போனா அரசனுடைய மண்டபம், அந்த மாளிகை. இங்க வலது பக்கத்துல திரும்பி பார்க்குறார், ஒரு கட்டில் போட்டிருக்கு, கீழே பூவெல்லாம் சிந்தி கிடக்கு. இது ஏதோ பூஜை பண்ற இடம் போ மாதிரி இருக்குன்னு பார்த்தார். ஆனால் கட்டில பார்த்த உடனே போய் படுத்துட்டார். படுத்தவர் களைப்பின் மிகுதியால் அந்த குளிர்ச்சியினால அந்த வெயில் காலத்துல தூங்கிட்டார்.
தூங்கி ரொம்ப நேரம் தூங்கிட்டார். தூங்கின பிறகு கண்ணை விழிச்சு பார்க்கறார். பார்த்தா சேரமான் இரும்பொறை வள்ளல் அவன் ஒரு மயில் தோகையினால இவனுக்கு விசிறினால வீசிக்கிட்டு இருக்காரு. ஐயோ அரசே, நான் உன்னை பார்க்க வந்தேன், நான் எப்படி இங்கே வந்து படுத்துன்னுட்டேன், எனக்கு தெரியலையே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ன பொழுது அவர் என்ன சொன்னார்னா, புலவரே அஞ்ச வேண்டாம், எனக்கு உங்களை கண்டதும் முதலில் வந்தது கோபம்தான். ஏனென்றால் இது முரசு கட்டில், ஒரு அரசனுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அவனுடைய முரசம், அவனுடைய சிம்பல். அந்த முரசதை இங்கே வச்சு பூஜை பண்றது வழக்கம். அதை நீராட்ட எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். வேறு யாராவதாக இருந்தால் என்னுடைய வாள் பேசி இருக்கும். நான் வாளாய் இருந்ததற்கு காரணம் நீர் தமிழ் புலவர், நான் தமிழின் பாலும் புலவர் பாலும் அன்பு கொண்டவன் அப்படின்னு சொன்னவொடனே அவர் இன்னும் விடவிடத்து போயிட்டார். ஓ, நான் முரசு கட்டில்ல படுத்துட்டேனா, எனக்கு தெரியாதேப்பா அப்படின்ன பொழுது அவன் சொன்னானா, உங்க மேல தப்பு இல்லை, நீங்க என்னை நாடி வந்த பொழுது யாருமே இங்க இல்லை. என்ன கேட்டால் எல்லாரும் அதை ஒரு செரிமனி மாதிரி எல்லாரும் மேளதாளத்தோட முரசை எடுத்துட்டு போய் நீராட்டி விற்று அதுக்கு பூவெல்லாம் சாத்தி கொண்டு வந்து இங்கே முரசு கட்டில்ல வைக்கிறது வழக்கம். இந்த இந்த இடமே முரசுக்காக வைத்தது. இருந்தாலும் உங்களுடைய களைப்பு மிகுதியினால் நீங்கள் படுத்து தூங்கிட்டீங்க. அப்போ அவங்க திருப்பி முரசமெல்லாம் எடுத்துட்டு வந்த போது நான் சொன்னேன், இல்லை புலவர் தூங்குகிறார், அவர் தூங்கி விழிக்கும் வரை இருங்கள் என்றதோ முரசை வைத்து கொண்டு நிற்கிறார்கள் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் இன்னும் அழ ஆரம்பிச்சிட்டார். எப்பா எனக்கு நீ விசிறதே ஜாஸ்திங்கிறேன், எனக்காக இவங்களெல்லாம் நிற்க வச்சிருக்கியப்பான்ன பொழுது அரசன் சொன்னான், நீங்கள்லாம் வாழ்த்துறதுனால தான் நாங்கள்லாம் வாழ்கிறோம். அதாவது தமிழால் வாழ்த்தினால் கண்டிப்பாக நன்றாக இருப்போம். அந்த இதுக்கு முன்னால சொன்னேனே வாலமம்மா எழுதின அந்த கடிதத்திலையும் கடைசியில என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா? இந்த ஆங்கிலத்துல ரெண்டு வரி எழுதிட்டு, முதுமை ஒரு வரம், எதற்காக? மற்றவர்களை ஆசி கூறுவதற்காக, அடுத்த தலைமுறையை வாழ வைப்பதற்காக. ஸோ இந்த இந்த ராஜா சொன்ன உடனே அவருக்கு அப்படியே புல்லரிச்சு போய் ராஜாக்கு உடனே மனசு குளிர்ந்து அவனுக்கு இளநீர் அவருக்கு இளநீர் கொண்டு வந்து கொடுத்து அவரை குடிக்க செய்த பொழுது, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். நெல்லு தான் சாப்பிட்றோம், தண்ணி தான் குடிக்கிறோம், ஆனால் ஒரு அரசனுக்கு அவனுடைய குடிமக்கள் தான் உயிராக இருக்கிறா அப்படிங்கிற அந்த ஒரு ரொம்ப அழகான ஒரு பாடலை பாடி, ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வேறு யாரையுமே நான் உதாரணம் சொல்ல முடியாது, நீ அப்பேற்பட்டவன் என்ற பொழுது அவர் சொன்னாராம், புலவரே, எனக்கு நீங்கள் ஆசி கூற வேண்டும். எதற்கு? தமிழின் பாலும் தமிழ் புலவர்களின் பாலும் என்னுடைய அன்பு பெருக வேண்டும், குறையவே கூடாதுன்னு ஆசி கூறுங்கள் என்று சொன்னானாம். எவ்வளோ ஒரு அழகான ஒரு எண்ணம் இருக்கணும். அதுபோல நாமும் இந்த அன்பால தமிழால அனைவரையும் வாழ்த்தணும். வாழ்த்தினால் நாமும் மகிழ்வோம், வாழ்த்தப்படுகிறவர்களும் மகிழ்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை தத்துவம்.